நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த இந்தியாவில் போய் தரிசனம் பார்த்த ஸ்தலங்களை பற்றி பதிவு போட்டுருக்கிறதுல இன்றைக்கி 736வது பகுதியாக ஒரு 2 வருஷம் முன்னாடி போய் பார்க்க கிடச்ச ஒரு கோவிலை பற்றி தான் நான் இன்றைக்கி போட போகிறேன். சென்னை மயிலாப்பூர்லேருந்து திருவல்லிக்கேணின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஞாபகம் வருது பார்த்தசாரதி கோவில் தான் ஞாபகம் வரும். சுவாமி வந்து அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இன்றைக்கும் அந்த முகத்தில் தழும்புகளோட மீசையோடு இருக்கக்கூடிய விஷ்ணு கிருஷ்ண பரமாத்மா அந்த பார்த்தனுக்கு சாரதியாக இருக்கிற கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு இன்னும் ஒரு கோவிலும் ரொம்ப புராதனமான கோவில் அப்படின்னு சொல்லி ஒரு புஸ்தகத்து மூலிமா ஒரு நண்பர் எனக்கு சித்தத்தில் ஏற்றுவோம் நித்தம் ஒரு சிவதரிசனம் சொல்லிட்டு ஒரு புஸ்தகத்தை திரு சா பொன்ராஜுங்கிறவர் எழுதினதை எனக்கு பரிசாக கொடுத்தார். அந்த புஸ்தகத்தில் சென்னையை சுற்றி வர இருக்கக்கூடிய பழைய கோவில்கள் பற்றின விவரங்கள் நிறைய இருந்தது. அதே மாதிரி மயிலாப்பூரை சுற்றி வர இருக்கக்கூடிய சப்தஸ்தான ஸ்தலங்களில் 6 கோவில்களை பார்க்குற பாக்கியம் கிடச்சது. ஆனால் திருவல்லிக்கேணி கிட்டே இருக்கக்கூடிய தீர்த்தபாலீஸ்வரர் அந்த கோவிலுக்கு இது வரைக்கும் 2-3 தடவை போகணும்னு நினச்சோம். அந்த கோவிலோட கால நேரங்கள் நாங்கள் போகிற நேரம் பூட்டிடும், அந்த மாதிரியே விட்டு போச்சு. அப்போ இந்த தடவை அதுக்கும் போயிட்டு நம்மளுடைய முண்டாசு கவிஞன் பாரதியாரோட நினைவு இல்லம் இருக்குது, அதுக்கும் போயிட்டு வரணும்னு சொல்லி தான் அந்த பயணத்துக்கு கிளம்பி போனோம். போனால் தீர்த்தபாலீஸ்வரர் கோவில் எப்பவும் போலேயே நாங்கள் போன நேரத்துக்கு அப்போ தான் மூடிட்டு போயிட்டான்னு சொல்லி சொன்னான். அதுக்கு அப்புறமா இந்த கோவிலுக்கு போகலான்னு சொல்லி போனோம். இது ஒரு ரொம்ப பரபரப்பாக இறங்கக்கூடிய ஒரு சாலையில் ஒரு குறுகலான சந்தில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்பாள் பேர் வந்து காமகலா காமேஸ்வரி. சுவாமி வந்து காமகலா காமேஸ்வரர். காமன் சொல்லும்போதே நம்ம எல்லாருக்குமே காமதகனம், ஹோலி, மன்மதன் ரதியோட கணவர் மன்மதன் அந்த காமபானத்தை போட்டு எரிச்ச அந்த எரிஞ்சு போன அந்த ஸ்தலம் அதெல்லாம் தான் ஞாபகம் வரும். ஏன்னா திருக்குறுக்கையில் அந்த காமனை எரிச்ச இடத்துல இன்றைக்கும் அந்த விபூதி குட்டைங்கிறது இருக்குது. அதே மாதிரி திருலௌக்கிங்கிற கோவிலில் பார்த்தேன்னாக்க ரதி மன்மதனோட சிலா ரூபம் அந்த விக்கிரகத்தில் பார்த்தேன்னாக்கா கல்லால் ஆனது தான். அந்த ரதி வந்து மன்மதனை இறைவன்ட்ட வேண்டி திருப்பி மீட்டெடுக்கிறா. அவரோட முகம் பார்த்தேன்னா அவ்வளோ அழகாக ஒரு நெருப்பு காயம் பட்டா எப்படி தோல்லாம் சுருங்கி இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிற்பத்தை திருலோக்கியில் நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி இந்த ஸ்தலமும் வந்து அந்த காமேஸ்வரனோட சம்மந்தப்பட்ட ஸ்தலமாக இருக்குது. இங்கே என்ன ஆயிருக்குன்னா, பார்வதி வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தவம் இருந்திருக்கா. காமனோட உதவியோடையும் ஈஸ்வரனை இங்கே கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு. இந்த கோவில் வந்து பல்லவர் காலத்திலேயே கட்டப்பட்டது. அதுக்கப்புறமா பிற்கால சோழர்கள், விஜயநகர பேரரசு எல்லாருமே திருப்பணி செஞ்சிருக்கா அப்படின்லாமும் நான் படித்தேன். ஆனால் அதுக்கப்புறமா வலைப்பூவில் தான் விவரங்கள் எல்லாமே படித்தது, தெரிஞ்சின்றது எல்லாமே. வலைப்பூவில் அதுக்கப்புறமா தெரிய வந்தது 1890ல், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 100-150 வருஷம் முன்னாடி ராய் ராஜா ஈஸ்வர் தாஸ் தயவந்த் பகதூர் அப்படிங்கிறவரால், அவரோட குடும்பத்தாரால் நிறுவப்பட்ட ஸ்தலம் இந்த ஸ்தலம் அப்படின்னும் தெரிஞ்சுட்டேன். 3 நிலை ராஜகோபுரத்தோடு இருக்குது. இந்த கோவிலில் சிறப்பு அம்சம் பார்த்தேன்னாக்க 2 சிறப்பு அம்சத்தை நம்மளால் சொல்ல முடியறது. இந்த கோயிலுக்கு போனதுக்கப்புறம் தான் அதை பற்றின விவரங்களும் எனக்கு தெரிஞ்சது. ஒன்று என்னென்னா, சுவாமி ஸ்வேத்த லிங்கமாக, ஸ்வேத்தம்னா வெண்மையாக, லிங்க பானம் வந்து வெண்மையாக இருக்குது. ஸ்வேத்தவரண்யேஸ்வரர்னு சொல்லிட்டு திருவெண்காட்டில் சுவாமி வெள்ளையாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. அந்த மாதிரி இந்த ஸ்தலத்துலேயும் இந்த லிங்கம் வந்து ஸ்வேத்தபான லிங்கமாக இருக்கார். இந்த ஸ்தலத்தில் மகாபெரிவா வந்து தங்கி இருந்திருக்கா அப்படிங்கிறதும் தெரிஞ்சின்ற தகவல். அடுத்து என்ன சிறப்புன்னு கேட்டேன்னாக்கா, அம்பாளோட உருவ அமைப்பு வந்து திரிபங்க நிலையில் உட்கார்ந்துன்ற ரூபத்தில் இருக்கா. திரிபங்க ரூபம் அப்படின்னா, திரிபங்க ரூபம்னா என்னன்னு தெரியாது, எனக்கு தெரியாது. அப்போது த்ரீனா 3ன்னு தெரியும், பங்கம்னா சிதஞ்சது அப்படின்னு நான் நினச்சிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம்தான் தெரிய வந்தது, சிற்பங்கள்லேயோ இல்லை ஓவியங்கள்லேயோ வந்து உடலில் 3 இடத்துல, அதாவது இடுப்பு, கழுத்து, முழங்கால், அதை வளைஞ்சு இருக்கிற மாதிரி செய்யறது பேர், வரைகிறதோ இல்லை சிற்பங்களை செதுக்கிறதோ பேர் திரிபங்க நிலை அப்படின்னு பேராம். அந்த மாதிரி இந்த அம்பாள் வந்து திரிபங்க ரூபத்தில் அப்படியே நம்ம எதிர்க்க கண்ணெதிர்க்க ஒரு ஒரு பெண் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியே அத்தனை அழகாக உயிரோட்டத்தோடு இருக்கா.
இந்த காமேஸ்வரர், லலிதா காமேஸ்வரருங்கிறத பற்றி, காமகலா காமேஸ்வரருங்கிறது, காமேஸ்வரர் அந்த வார்த்தைகளை வந்து நம்ம லலிதா சகஸ்ரநாமத்தில் பார்க்க முடியறது. அதாவது லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு இதில் வந்து சொல்லப்படுறது காமேஸ்வர முகாலோக கல்பித்த ஸ்ரீ கணேஸ்வரா. அப்புறமா இன்னொன்றுத்தில் காமேஸ்வரார்த்த நிர்த்தக்த சபண்டாசுர சூன்யகா அப்படின்லாம் சொல்லப்படுறது. அப்புறம் திருசதியிலையும் வந்து காமேஸ்வர பிராண நாடி அப்படின்னு சொல்லி வார்த்தைகள் வருது. இந்த சிவகாமேஸ்வர அங்கஸ்தா அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்தில் சொல்லப்படக்கூடிய சுவாமி தான் இங்கே இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சுட்டேன். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா ராஜா அனுமந்தலால் தெரு அப்படின்னு சொல்லி திருவல்லிக்கேணியில் இருக்குது. உள்ளே நுழைஞ்ச உடனே உள்ள ஜொதஸ்தம்பம் இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. ஈசன் வந்து கிழக்க பார்த்துட்டு இருக்கார், அம்பாள் தெற்க பார்த்துருக்கா. அதை தவிர இங்கே சுற்றி வரும்போது இந்த கோவிலில் வந்து பிள்ளையார், முருகர், ஐயப்பன், ஆஞ்சநேயர் எல்லாரும், நவகிரகங்கள் எல்லாருமே இருக்கிறதையும் இந்த கோவிலில் பார்க்க முடிகிறது. இந்த கோவில் வந்து காமி காமக முறைப்படி 4 கால பூஜையில் HRNC department கீழே தான் இருக்குது அப்படிங்கிறதும் தெரிஞ்சிக்க முடிஞ்சது. ஸ்ரீசக்கரம் வந்து பிரதிஷ்டையான ஸ்தலங்கள் நிறைய இருக்குது. நம்ம காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோவிலில், மாங்காடு கோவிலில், அப்புறமா கும்பகோணம் பக்கத்தில் இந்த தஞ்சாவூர்லேருந்து வர்ற இடத்துல பாஸ்கர் ராயபுரம்ங்கிற இடத்துல ஆனந்தவல்லி அம்பாள்க்கு சந்நிதிக்கு முன்னாடி, அப்புறமா சென்னையில் திருவத்தியூரில் தியாகராஜ சுவாமி கோவிலில் அந்த வட்டப்பாறைங்கிற இடத்துல அது இருக்கும். மகாமேரு பிரதிஷ்டையாக இருக்கும். அப்புறம் திருவிடை மருதூரில் மகாலிங்கேஸ்வரர் சுவாமி கோயிலில் இந்த தெற்கு வாசல் வழியாக வெளியில் வரணும்ட்டு இருக்கு. ஏன்னா கிழக்கு வாசல் வழியாக வந்தெல்லாம் பிரம்மத்தி பிடிச்சின்றுவான்ட்டு. அந்த தெற்கு வாசல் கிட்ட வரும்போது அங்கே மூகாம்பிகை சந்நிதி இருக்குது. அந்த அம்பாளுக்கு ஏற்ற மாதிரி திருவானைக்காவலில் அம்பாள் உக்ரமாக இருந்தான்னு சொல்லிட்டு அந்த தாடங்கம் இதுக்கவசரம் மகாபெரிவா வந்து மகாமேருவை பிரதிஷ்டை பண்ணினான்ட்டு நம்மளோட திருக்கழுகுன்றத்துலேயும் அம்பாளோட திரிபுர சுந்தரியோட கழுத்தில் ஸ்ரீ சக்கரத்தை மாலையாக செயினாக போட்டிருப்பா. நங்கநல்லூரில் ராஜராஜேஸ்வரி கோவிலில் ஸ்ரீசக்கரம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா திருப்பூர் ஒரு முருகன் கோவில்லையும் வெளியில் பிரகாரத்தில் மகாமேரு இருக்கிறத பார்த்த ஞாபகம் இருக்குது. இப்போ சமீபத்தில் பதிவு பண்ணின செம்பாக்கம், அதாவது திருப்போரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய செம்பாக்கம், தாம்பரம் கிட்ட இருக்கிறது இல்லை, அந்த வட திருவானைக்காவல்னு சொல்லக்கூடிய அந்த செம்பாக்கத்தில் ஔஷத ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி அந்த அம்பாள் கோவில்லையும் ஸ்ரீசக்கர பிரதிஷ்டையானது ஆயிருந்தது. அந்த மாதிரி இந்த ஸ்தலத்துலேயும் அம்பாள் சந்நிதியில், காமகலா காமேஸ்வரி சந்நிதியில் ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இன்னும் ஒரு சிறப்பான விஷயமா இருக்குது. இங்கே வந்து கிருத்திகை, அப்புறமா பவித்ரோற்சவம், வசந்தோற்சவம், பங்குனி உத்திரம், ஆணி திருமஞ்சனம், இந்த காமேஸ்வரருங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு சம்மந்தப்பட்டு மாசி மாதம் மகத்து போது சென்னை மெரினா கடற்கரையில் இங்கே தீர்த்தவாரி நடக்கிறது. நவராத்திரி இங்கே 10 நாள் ரொம்ப சிறப்பாக நடக்கிறது. அதுக்கப்புறம் சித்திர திருவிழாவும் இங்கே சிறப்பாக நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சின்ற விஷயம். இந்த ஸ்தலத்தில் இருக்கிற துர்க்கைக்கு வந்துட்டு ராகு காலத்தில் சிறப்பாக பூஜைகள் நடந்துட்டுருக்கு. மகாகவி பாரதியார் இந்த ஸ்தலத்தில் இது பக்கத்தில் தான் அவரோட நினைவு இல்லம் இருக்குது. அந்த இல்லத்துக்கும் போகிற பாக்கியம் இந்த கோவிலுக்கு போயிட்டு போய் பார்த்த பாக்கியம் கிடச்சிது. அந்த இடத்துல அவர் இருந்தபோது, திருவல்லிக்கேணியில் இருந்தபோது இந்த ஸ்தலத்தில் வந்து இந்த ஈசனையும் அம்பாளையும் வழிபாடு பண்ணியிருக்கார் அப்படின்னும் 1994 தான், ஒரு 30-32 வருஷம் முன்னாடி தான் இந்த கோவிலோட கோபுரம் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் தெரிஞ்சுட்டேன் நான். இந்த கோவிலை கட்டினவர் யாருன்னு சொல்லி பார்த்தேன்னா அவளோட பரம்பரையை பற்றி வலைப்பூவில் படித்தது வந்து அந்த காலத்தில் ஆற்காடு நவாப்கள் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தா. அப்போ அந்த ஆற்காடு நவாபு கிட்ட ஒரு அதிகாரி இருந்தார். அந்த கர்ணம், அதாவது கணக்கு எழுதுகிறவர், ஆசிரியர், எழுத்தாளர்னு சொல்லி சொல்லக்கூடியவா. அவர் வந்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவராம். அவர் வந்து நவாப் முகமது அலி வாலாஜா 1749லேருந்து 1795 வரைக்கும் ஆண்டவர். அவர்கிட்ட மக்கன் லால் அப்படிங்கிறவர் இருந்திருக்கார். அவருக்கு தான் இந்த ராஜராஜா அங்கிற பட்டம், ராய் ராஜாங்கிற பட்டம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவரோட பிள்ளை வந்து ராஜராஜ தேக்கம் சந்திர பகதூர், அவரோட வழியில் வந்தவா தான் இந்த கோவிலை கட்டியிருக்கா. 1926 வரைக்கும் இது அவளோட குடும்பத்து கோவிலாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 1926 இந்து அறநிலை கீழே இந்த கோவில் வந்திருக்கு அப்படிங்கிற விவரங்களும் தெரிஞ்சினேன். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா ரொம்ப இந்த கோஷா ஹாஸ்பிட்டல்னு சொல்லக்கூடிய ரொம்ப ஃபேமஸான கோவில், இது ஹாஸ்பிட்டல். அங்கே தான் வந்து பிரசவங்கள், மருத்துவ வசதி இருக்கிற இடம். அந்த மருத்துவ ஹாஸ்பிட்டல்லேருந்து நடக்கிற தூரத்துலேயே இருக்கிற கோவில் தான் இந்த கோவில். ரொம்ப பழமையான கோவில். அம்பாளோட அழகு வந்து பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ சென்னை திருவல்லிக்கேணிக்கு போகிறவா பார்த்தசாரதி கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்தே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த காமகலா காமேஸ்வரி அம்பாள் சமேத காமகலா காமேஸ்வரர் கோவிலையும் தரிசனம் பார்த்து இறைவனோட அனுகிரகத்தை பெறணும்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.